Welcome to Sri Velavan auto consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா TATA ACE GOLD. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. F C பார்த்தீங்கன்னா ஒன் இயர் இருக்குது. INSURANCE ஒன் இயர் கரண்டில் லைவில் தான் இருக்குது ரெண்டுமே. இந்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஓடி இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும். கிலோமீட்ரு பாருங்கள், ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் தான். தொட்டி சைடாங்கெல்லாம் குட் கண்டிஷனில் இருக்கும், தெளிவாகவே இருக்கும். ஒரு அடிபடாத வண்டிங்க. இதுக்கு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்லுது. பிக்சட் ரேட் இல்லைங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு அனுசரித்து ஒரு ரேட்டு கிடைக்கும். இது லோன் வேணாலும் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் எங்கேனாலும் லோனு வாங்கிக்கலாங்க. அதுக்கு இந்த தொட்டி பிளாட்ஃபார்ம்லாம் தெளிவாக இருக்குங்க. டாடா ஏசிலே கோல்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபது, சிங்கிள் ஓனர் தான் இது. ஒரு முன்பணம் ஒரு ஐம்பதாயிரரூவா முப்பதாயிரரூவா இருந்தால் போதுங்க, மீதி லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் வண்டிக்கு லோன் கிடைக்கும். எங்கேனாலும் லோன் வாங்கிக்கலாங்க. இந்த வண்டி வேணுங்கிறீங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலவன் ஆட்டோ கன்சல்டிங், சேலம்.